செங்குன்றம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை மேற்கு மாவட்ட வர்த்தக அணி பிரிவு சார்பாக அப்பகுதி மக்களுக்கு அசைவ உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை செங்குன்றம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை மேற்கு மாவட்ட வர்த்தக அணி பிரிவு சார்பாக பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசர் அவர்களின் 122வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு அவர் படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியும் அப்பகுதி மக்களுக்கு அசைவ உணவு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வர்த்தக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ரத்தினகுமார் நாடார், வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் ஆர். சரவணன் நாடார் அவர்களின் தலைமையிலும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில OBC அணி KRV Venkatesh மற்றும் பெரம்பூர் வெள்ளையன் மகன் தீபன் தினகரன் அவர்கள் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் வர்த்தக பிரிவு மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ் நாடார், வர்த்தக பிரிவு மண்டல தலைவர் வி. சந்திரன், மாவட்ட பிரபாவரி வர்த்தக பிரிவு கே. சுந்தரலிங்கம் ஆகியோரின் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
சார், நீங்கள் கொஞ்சம் அகலமாங்க.